ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உபரி உடற்கல்வி ஆசிரியர்களை பணி நிரவல் செய்ய உத்தரவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறையில் உபரியாக உள்ள உடற்கல்வி ஆசிரியர்களை பணி நிரவல் செய்ய முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கல்வி இயக்குனர் எஸ் கண்ணப்பன் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் பார்த்தீங்கன்னா, அரசு மற்றும் நகராட்சி உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் எழுநூறுக்கும் கீழ் உள்ள மாணவர்கள் இருந்தால் உடற்கல்வி ஆசிரியர், உயர்நிலை பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா எழுநூறுக்கும் மேல் ஆயிரத்தி ஐநூறு வரை மாணவர்கள் இருந்தால் இரண்டு உடற்கல்வி ஆசிரியர்கள், அதாவது எழுநூறுக்கு கீழே இருந்தால் ஒன்று, எழுநூறுக்கு மேலே ப்ளஸ் வந்து ஐநூற்றி ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருந்தீங்கன்னா ரெண்டு போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இதே எண்ணிக்கையில் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு உடற்கல்வியினர் ஒன் அண்ட் டூ மற்றும் ஒரு உடற்கல்வி ஆசிரியர், ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிலும் மேல்நிலைப் பள்ளிகளை பார்த்தீங்கன்னா ஒரு உடற்கல்வி இயக்குனர், இரு உடற்கல்வி ஆசிரியர்கள் என பணியிடங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த எண்ணிக்கை அடிப்படையில் பள்ளிகளுக்கு உடற்கல்வி ஆசிரியர்கள் பணியிடங்களை நிர்ணயம் செய்து அதன் அடிப்படையில் உரிய வழிகாட்டுதல்களை பின்பற் சாரி பின்பற்றி பணி நிரவல் கலந்தாய்வை நடத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வித்துறை வெளியிட்டுள்ள வழிகாட்டுதலின்படி உபரி பணியிடங்களை கண்டறிதல், பணி நிரவல் கலந்தாய்வு முன்னுரிமை, முன்னுரிமைக்கு பின் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்தால் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை, காலிப்பணியிடங்களை ஆவணங்களும் ஒப்பீடு செய்தல் உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே பணி நிரவல் இதெல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. பிடி, பிஜி, வெல்ஃபேர் ஸ்கூலு எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே பணி நிரவல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.